அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு காரசாரமான chicken Masala. நிறைய வெரைட்டிஸ் நம்ம சிக்கன் மசாலாவில் பார்த்துருந்தாலும் இன்றைக்கி சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது நெய் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த chicken Masala நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு சிக்கன் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக எடுத்துக்கோங்க. இதோட நம்ம இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, உப்பு தேவையான அளவுக்கு, சிகப்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கொஞ்சமாக காரம் இப்போ சேர்த்துக்கலாம். ஜீரா பவுடர் அரை டீஸ்பூன், எலுமிச்சை பழம் ஒரு பாதி எடுத்து நம்ம பிழிஞ்சு வச்சுப்போம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு நம்ம குக் பண்ண போகிறதுக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. நம்ம இடித்து வைக்க போகிறோம். அதாவது ட்ரை ரெட் சில்லி ஒரு 3லேருந்து 4, சீரகம் 1 டீஸ்பூன், ஏலக்காய் 3, கிராம்பு 3, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு இடித்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் 2லேருந்து 3 நல்ல பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணுறதுக்கும் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டால் போதும். சீரகம் பவுடர் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறது நல்லா ஜூஸியாக இருந்தாலும் போதும். ஒரு அது கூட மசாலா பவுடர் என்னென்னா சிகப்பு மிளகாய்த்தூள், தனியா பவுடர், சோம்புத்தூள், இது 3 தான் இந்த மசாலா இதில் சேர்த்துருக்கோம். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா விரவி விட்டுடுங்க. அடுப்பை சிம்மிலே வைங்க, அப்படி எண்ணெய் கக்கிக்கிட்டு வரும் உங்களுக்கு. இது நீங்கள் சாப்பிடும்போதே நல்ல ஒரு ஜூஸியாகவும் நல்ல ஸ்பைஸியாகவும் இருக்கும். அதனால் ரெட் சில்லி பவுடர் உங்களுக்கு கார தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மேரினேட் பண்ணி அந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம இதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துடலாம். ஃப்ரீசரில் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும். உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னா ஃப்ரிட்ஜிலேயே நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல மசாலா கலந்ததுக்கு அப்புறம் நம்ம இதில் தேங்காய் எதுவுமே சேர்க்கல. திக்னஸ்க்காக கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம இதை தான் ஊற்றிக்கிறோம். இப்போ தேங்காய்லாம் நம்ம விட்டோம்னா கொஞ்சம் கிரேவி திக்காகும். இதில் வந்து தேங்காய் விட்டோம்னா ஸ்மெல்லும் வேறு மாதிரி போய்டும், நார்மல் நம்ம சமையல் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ நம்ம கடலை மாவு, 2 பச்சை மிளகாய் நீட்டமாக கிள்ளி, காரம் தேவைன்னா 1 2 3 கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்து ஒரு 5 மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், அந்த சிக்கனில் உள்ள தண்ணியை அது விட்டுருக்கு.
இப்போ நம்ம குக்கரை திறந்தாப்புல மேலே கொஞ்சம் தண்ணி நிற்கும். நம்ம அரைச்சி வச்சு இடித்து வச்சுருக்க அந்த மசாலாவும் இது கூட கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், அதோட ரெசிபி நம்ம Kayal Samayal பகுதியில் இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வற்ற வச்சுடுங்க. ஏன்னா நமக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கு, ஓரளவு திக்காக இருந்தால் தான் கொஞ்சம் கிரேவி நல்லாயிருக்கும். கடலை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால அது கிரேவி வந்து உங்களுக்கு இறுகிடும். இந்த மசாலாவில் நம்ம தனியாகவே ரெட் சில்லியும் சேர்த்துருக்கோம், க்ரீன் சில்லி சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், சிகப்பு மிளகாய் காஞ்ச வத்தல் அதுவும் சேர்த்துருக்கிறது நல்ல காரசாரமாக இருக்கும் உங்களுக்கு. நான் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மசாலா சுல்லுன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.